வணக்கம் நண்பர்களே. உலகில் ஆன்மீகமும் அரசியலும் கலந்து அல்லது அரசியலும் ஆன்மீகமும் கலந்து எழுதப்பட்ட முதல் நூல் எதுன்னா அது பகவத்கீதையாக தான் இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை பலரும் ஆன்மீக நூல்னு கருதுறாங்க. ஏன்னா அர்ஜுனன் மனம் குழம்பி தவித்த நிலையில் பகவான் கிருஷ்ணர் அவனுக்கு வழிகாட்டுகிறார். ஆனால் இதில் ரொம்ப நுட்பமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பகவத்கீதைங்கிறது ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய சுய தர்மம், ஸ்வதர்மம் என்னன்னு கண்டுகொள்வது. அதாவது வேதாந்த மரபில் புருஷார்த்தங்கள்னு சொல்லுவாங்க. அதை நான் வாழ்வின் பொருள்னு சொல்லுவேன். அந்த வாழ்வின் பொருளை கண்டுபிடிக்கணும்னா அந்த 4 புருஷார்த்தங்களும் தேவை. அவை அர்த்தம், காமம், தர்மம், மோட்சம். அர்த்தம்னா வாழ்க்கைக்கு தேவையான பாதுகாப்பான விஷயங்கள், வீடு, வேலை, அது போன்றவை. காமம்ங்கிறது நமக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்கள். அந்த இரண்டையும் தர்மம் மூலமாக ஈட்டிக்கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாருமே இதுக்காக போராடிக்கிட்டு இருப்போம். அப்போ நாம் அதை மேற்கொள்ளும் முயற்சிகள், அதற்காக நாம் செய்யும் செயல்கள் தர்மத்தின் அடிப்படையில் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா, அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம்னா அதன் மூலமாக மோட்சத்தை, முக்தியை, வீடு பேற்றை அடைவோங்கிறது வேதாந்த மரபின் முன்வைக்கும் ஒரு புரிதல். அதன் அடிப்படையில் நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழும்போது தான் நமக்கான பாதுகாப்பை நம்மால் தேட முடியும். நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன மகிழ்ச்சி தருது நாமளாக கண்டுபிடிச்சி அதை தேடி கண்டுபிடிக்கணும். அதையெல்லாம் நாம தான் ஒரு தர்மத்தின் கோணத்தில் செய்யணும். இதையெல்லாம் ஒரு தனி மனிதர் செய்யணும். அது எப்படின்னு கண்டுகொள்வது தான் வாழ்வின் நோக்கம். அப்போது அந்த ஸ்வதர்மத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நீ சக்திரியன், அதனால் உன்னோட ஸ்வதர்மம் இதுன்னு கிருஷ்ணர் சொல்வதே முரணாக இல்லையா? யோசிச்சு பாருங்க. நீ தான் உன்னோட சுதந்திரத்தை கண்டுபிடிக்கணும், போய் கண்டுபிடிச்சிட்டு வா, நீ யாருன்னு கண்டுபிடி அப்படின்னா அதை ஆன்மீக நூல்னு சொல்லலாம். இதெல்லாம் சொல்லிட்டு நீ ஒரு சத்திரியன், நீ போர் புரியலைன்னா உன்னை எல்லாரும் இழிவாக பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, அப்புறம் நீ யாரையும் கொல்லலை, யாரையும் கொல்லப்படுவது கிடையாது அப்படின்னெல்லாம் சொல்லிட்டு, இதெல்லாம் ஒரு உயர் தத்துவ தளத்தில் உண்மையானவை தான். ஆனால் இது வந்து ஒரு போருங்கிறது ஒரு நடைமுறை களத்தில் நிகழ்வது, லௌகீக தளத்தில் நிகழ்வது. இந்த இரண்டுக்குமே ஒரு பொருத்தமே கிடையாது. அதுதான் வந்து பலரும் சொல்வது, பகவத்கீதையின் சிறப்பே அதுதான். அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழல்ல தான் நம்ம உயர்வான தத்துவங்களை புரிய வைக்க முடியும்னு சொல்லுது. இப்படி நம்மளே எவ்வளவு வேணால் புதிய புரிதல்களை உருவாக்கி கொள்ள முடியும் நம்மளுக்கு தேவையான விதத்தில். இப்போ அந்த பகவத்கீதை ரொம்ப முக்கியம்னா அதற்கேற்ற விதத்தில் நம்ம பார்வைகளை உருவாக்கி கொள்ள முடியும். முக்கியம் இல்லைன்னா அதற்கேற்ற விதத்தில் வாதங்களை முன்வைக்க முடியும். அதனால் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது அதுதான் முக்கியம் இங்கே. இப்போ ஆன்மீக நூல் அப்படிங்கும்போது அது தனி மனிதனுக்கு தான் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தணும். அப்போது பலருக்கும் அது ஏற்படுத்தி இருக்குன்னா மகிழ்ச்சி, வேற என்ன சொல்வது. ஆனால் அதனாலேயே அது முக்கியமான நூல் அப்படின்னு அதை போற்றி புகழ்ந்து பிரஸ்தாபிக்கும் போதே அது பொய்யோன்னு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்னு கத்துறது போல் இருக்கு. இதுதான் சிறந்த புத்தகம், இதுதான் சிறந்த புத்தகம்னு கத்தும்போது உண்மையிலே அது சிறந்த புத்தகம் தானான்னு கேள்வி எழுது. அதனால சொல்கிறேன், நம்ம பலரும் அதை சரியாக புரிந்து கொள்ளலை. பகவத்கீதை சொல்லும் வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும்னா கிருஷ்ணரை போல ஒரு வழிகாட்டியை, குருவை கண்டுபிடிச்சு அவர் சொல்கிறதெல்லாம் அப்படியே நம்ம கடைப்பிடித்தோம்னா நாம் நம்முடைய ஸ்வதர்மத்தை கண்டுபிடித்து நம்ம மகிழ்ச்சியாக வாழ்வோம்னு அர்த்தம் கிடையாது. வாழ்வின் சரியாக வாழ்வது அது கிடையாது. அது புத்தருடைய வழிமுறை தான் சரி. அவர் யாரையும் அறிவுரை கேட்டுக்கிட்டு இருக்கல. அவர் தன்னுடைய வழியில போய் தானாக அதை கண்டுபிடிச்சார். அதனால தான் அவர் புத்தர். இன்னொருடைய அறிவுரை கேட்டிருந்ததுனால தான் அர்ஜுனன். ஒரு கவனிச்சு பாருங்க, இது எவ்வளோ, இதெல்லாம் பின்னாடியே நிறைய அரசியல் இருக்கு. புத்தர் வந்து ஒரு தனி மனிதராக அன்றைய சனாதன தர்மம், இந்து மரபு, இந்திய பாரம்பரியம் எல்லாவற்றையும் எதிர்த்து நின்னார். யாரையும் அவரால் ஒன்றுமே செய்ய முடியல. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ மன்னர்கள் இருந்திருப்பாங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசனுக்கு உண்மையில் தேவை எது? இப்போ அரசர்கள் பார்த்தீங்கன்னா மதத்தை பிடித்து கொள்வர்களாக இருக்கிறாங்க. இன்றைக்கி அரசியல்வாதிகள் எல்லாருமே ஏதோ ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருக்காங்க. ஒரு அரசியல்வாதிக்கு எதற்கு மதம்? ஒரு தனி மனிதன் பயப்படுறான். ஸோ அவனுக்கு ஒரு நம்பிக்கை வேண்டியது இருக்குது, வாழ்க்கை எப்படி வாழணுங்கிற ஒரு புரிதல் வேண்டியது இருக்குது. அதற்கு மதம் வழிவகுக்குது. அதுதான் நம்ம காலம் காலமாக கடைப்பிடித்து வரும் வழிமுறை. அதனால் ஒரு தனி மனிதனுக்கு மதம் ஏற்புடையது. ஒரு அரசியல்வாதிங்கிறவன் ஒரு சமூகத்துக்காக பணிபுரிபவன், சமூகத்துக்காக தன் வாழ்க்கையை நேரத்தை செலவிடுபவன். அவனுக்கு எதுக்கு மதம்? அவனுக்கு தான் சமூகம் இருக்கே. எல்லா விதமான சமூக மக்களையும் அங்கீகரித்து செல்லணும் அல்லவா, அனுசரித்து செல்லணும் அல்லவா, எல்லா சாதி மத மனிதர்களையும் ஏற்றுக்கொள்ளணும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி வந்து தன்னை ஒரு மதத்தின் பிரதிநிதியாக கருதினார் அப்படின்னா, அது ஆன்மீகமாக அரசியலாக அது எப்படி ஒரு எவ்வளோ வந்து குழப்பமான நிலையில் இருக்கும் பாருங்க. இதெல்லாம் வந்து நாம தான் நம்மளை விடுவித்து கொள்ளணும். நாமளும் அதை போல ஒரு பண்டிகை, திருவிழா, கோவில் இப்படின்னு பங்கு கொள்வோம். அதாவது ஒரு அரசியல் கட்சி தொண்டன் கூட சுயநினைவோட அதில் போய் கலந்துக்க வேண்டியது இருக்குது. இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற யாரும் வந்து எந்த கட்சியிலையும் அடிப்படை உறுப்பினராக இருப்பது வாய்ப்பு குறைவுன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்டவர்கள் இதை கேட்பதற்கான வாய்ப்பு கம்மி. ஆனால் கட்சியில் அடிப்படை உறுப்பினர் ஆகணும்னா அந்த கட்சி தெரியல என்ன ப்ரொசீஜர்னு. அட்லீஸ்ட் வந்து ஏதோ கையெழுத்து போட்டு ஏதாவது ஃபீஸ் கட்டி ஒரு அட்டை வாங்கணும், ஐடென்டிட்டி கார்டு இல்லையா? அதாவது தேவைப்படுது. இப்போ அதுக்கு நம்ம சுயநினைவோடு அதை போய் செய்யணும். இல்லாமல் ஒரு கட்சியில் நம்ம ஒரு அங்கத்தினராக முடியாது. ஆனால் ஒரு மதத்தின் அங்கத்தினராக நாம் பிறந்த உடனே ஆயிடுறோமே. நம்ம சுயநினைவோட கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோமா, நாம் இந்து, நாம் முஸ்லீம் அப்படின்ட்டு சுயநினைவோடு நாம் தேர்ந்தெடுத்தோமா அதை? இப்போ எதன் அடிப்படையில் நம்ம தேர்ந்தெடுத்தோம்? தனி மனிதர்களுக்கு தேவையாக இருக்கலாம், ஒரு அரசியல்வாதிக்கு, மக்கள் பிரதிநிதிக்கு எது தேவை? இப்போ இதையெல்லாம் நாம தான் கேட்கணும். இந்த அதான் நாம் புரிஞ்சிக்கணும். மற்றவர்களை நோக்கி கேட்பது எளிது. நாம ஏன் இப்படி நம்முடைய வாழ்க்கையை வாழ்கிறோங்கிற புரிதல் நமக்கு இருந்ததுன்னா நம்ம மற்றவர்களை நோக்கி கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையை வாழ்வதே சிரமமாக இருக்குது, அப்போ மற்றவர்களும் சிரமப்பட்டு தான் இருப்பாங்கன்னு நம்மளுக்கு இயல்பாகவே புரியும். அந்த புரிதல் இருப்பவன் வந்து ஆன்மீகவாதி. ஏன்னா அதுக்கு ஒரு நுண்ணுணர்வு தேவைப்படுது, புத்திசாலித்தனம் வேண்டும். அதெல்லாம் இல்லாமல் உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிறத கேளுன்னு சொல்கிறவன் அரசியல்வாதி. அவன் அதிகாரத்தை கொண்டு தனக்கு சரி என்று தான் நினைப்பதை தனக்கு தெரிந்தவர்கள் மீது திணிப்பிச்சிட்டு இருப்பான். ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அதைத்தான் ஒரு தந்தை செய்வார். ஒரு கல்வி நிறுவனத்தை எடுத்துட்டிங்கன்னா அதன் முதல்வர், ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்க அதை தான் செய்வாங்க. ஒரு தொகுதிக்கு எம்எல்ஏ, எம்பி செய்வாங்க. ஸோ எல்லாருமே அப்படி அதிகாரம் மூலமாக மற்றவரை அடக்கி ஒடுக்க தான் முயற்சி செய்கிறோம். அதற்கு நம்ம ஆன்மீகத்தையும் பயன்படுத்தி கொள்கிறோம். அதே சமயம் ஆன்மீகத்தை கொண்டும் அடக்கி ஒடுக்குபவர்கள் இருக்காங்க. இப்போ இதுதான் கடவுள் சொன்னது, இதை மறுத்து நீ கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது ஒரு விதமான அதிகாரம், அது ஒரு விதமான அரசியல் தான். இதெல்லாம் நாம தான் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.